வணக்கம், நான் உங்கள் யுவராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? அம்மா ஏன் டீச்சராக கூடாது, இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். அம்மா ஏன் டீச்சராக கூடாதுன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க, நான் டீச்சராகவே ஒர்க் பண்ணக்கூடாதா அப்படின்றது கிடையாதுங்க. இங்கே கான்செப்ட் என்ன அப்படின்னா, ஒரு குழந்தைக்கு வந்துட்டு அப்பா அம்மா அப்படின்ற ரோல் வந்து ரொம்ப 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 முக்கியமானதுங்க. அந்த குழந்தைக்கு அம்மாவுக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. ஆனால் ஒரு டீச்சர் சொல்லிக் கொடுக்கலன்னா இன்னொரு டீச்சருக்கு அந்த குழந்தைக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது. அதே மாதிரி அப்பாவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. ஏன்னா அப்பாவோட ரோல் பெஸ்ட்டாக அப்பா தான் ப்ளே பண்ண முடியும். அப்பா உட்காந்து பாடம் சொல்லி கொடுத்து இல்லை அம்மா உட்காந்து பாடம் சொல்லி கொடுக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, அந்த குழந்தை எனக்கு புரியல அம்மா கிட்ட கேட்டு நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா இங்கே ப்ராப்ளமே இல்லை, ப்ராப்ளம் சால்வ்டு. ஆனால் பல நேரங்களில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா சொல்லிக் கொடுக்க உட்காடுறாங்க, அந்த குழந்தை ஃபர்ஸ்ட் நல்லா படிக்குது, ரெண்டாவது டைம் சரியாக படிக்க மாட்டேங்குது, இல்லை மூணாவது டைம் கொஞ்சம் மக்கர் பண்ணுதுன்னும் போது இவங்களுக்கு அம்மான்ற ரோல்ல இருந்து மாதிரி டீச்சர் ரோலுக்கு போயிடுறாங்க. ரொம்ப கோவப்படுறாங்க, நான் எவ்வளோ சொல்லி கொடுத்தாலும் உனக்கு புரிய மாட்டேங்குது, நீ இந்த மாதிரி இருக்க அந்த மாதிரி இருக்கன்னு குறை சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு நேச்சுரலாக அம்மா மேலே இருக்கக்கூடிய பாசம் குறைஞ்சி, அம்மா எப்போ பார்த்தாலும் என்ன ப்ளேம் பண்ணுறாங்க, நான் சரியாக பண்ணலன்னா அம்மா என்னை திட்டுவாங்க அப்படின்ற அந்த கான்சியஸில் வளர ஆரம்பிச்சுடுறாங்க. இது பிற்காலத்தில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மா கிட்ட இருந்து கிடைக்க வேண்டிய நிறைய அந்த அன்பு, பாசம், அந்த ஒரு ஹக்னஸ் இதெல்லாம் மறைஞ்சு ஒன்லி ஃபார் அந்த ப்ரிப்ரேஷன்லையும் அந்த குழந்தை படிக்கிறத விஷயத்துல தான் அந்த மூட் மைண்ட் செட் வந்து ஆகுதுங்க. இது நான் ஏன் சொல்கிறேன்னா, பல நேரங்களில் என்கிட்ட வந்திருக்கக்கூடிய நிறைய குழந்தைங்கள அந்த பேரண்ட்ஸ் என்கிட்ட அழுகுறாங்க, நான் வந்துட்டு என் குழந்தைய அடிக்கணும்னு நான் முயற்சி பண்ணுறதில்ல, இல்லை வந்து திட்டணும்னு எனக்கு அந்த எண்ணமே கிடையாது, ஆனால் சொல்லிக் கொடுக்கும்போது பண்ணும்போது நான் அடிச்சிடுறேன், ஆனால் உட்காந்து நான் ரிக்ரெட் பண்ணுறேன், நான் என்னை வந்து ஃபீல் பண்ணி அழுறேன். இதுதான் நிறைய பேரண்ட்ஸோட கதறலாக இருக்குது. அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா படிக்கிற குழந்தைங்க நேச்சுரலாக வந்து அவங்கள வந்து நம்ம ட்ரிகர் பண்ணாவே படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் சில குழந்தைங்களுக்கு சில விஷயங்கள் வரலை அப்படின்னா அந்த குழந்தைங்களோட நேச்சுரலான ப்ராப்ளம் என்ன அப்படின்றத முதல்ல கண்டுபிடிங்க. எஸ்எல்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஸ்பெசிஃபிக் லேர்னிங் டிசபிலிட்டி. இந்த இது வந்து ஒரு நோயெல்லாம் கிடையாதுங்க, இது ஒரு கற்றல் குறைபாடு. இது வந்து ஃபோர்த்து ஃபிஃப்த்து படிக்கும் போது இல்லை, ரொம்ப சைல்ட்ஹுட்லேயே ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். அந்த குழந்தைக்கு மேக்ஸ் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அந்த மூளைக்கு அது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயமா இருக்கும். இல்லை ஒரு பேராகிராஃப் பார்த்து எழுதுறது அப்படின்னா அதுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். அப்போ எவ்வளோ ஏர்லியாக இந்த விஷயத்தை அந்த குழந்தை கண்டுபிடிக்கிறீங்களோ அவ்வளோ அழகாக அந்த குழந்தைய வந்து ட்ரைன் பண்ண முடியும். ஸோ இந்த காரணம் தான் சொல்கிறேன், ஒரு அம்மா டீச்சராக மாறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க, அம்மாவாக இருந்து எல்லா விஷயத்தையும் அந்த குழந்தைக்கு கொடுங்க. இது எந்த பேரண்ட்ஸ்க்கு இல்லை யாருக்கு தேவைப்படும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.